என்னடி? ஆ, சளி பிடிச்சி ஒன்றும் முடியல. திரும்பவும் அப்பப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? எதுவும் பண்ண முடியாது. ஏதாவது மாத்திரை ஏதாவது டானிக் ஏதாவது வாங்கி வந்து குடிக்கணும் முடியும். சிலுக்கு ரோஜா, இங்க பாரு, உன் புருஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது சரியில்லை. நீ மேப்பூச்சி போட்டுட்டு தட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காத. என்ன அவன் வந்து கந்தசாமியாக பிக் பாஸ் போய் போட்டு ஊற்றிக்கிட்டு வந்துட்டான். நீ இவன் கிளம்புற எப்ப? ஆ அப்படியா? ஆ ஒவ்வொருத்தருக்கும் வக்கம் இல்லை. அவன் போய் போட்டு ரிட்டர்ன் வந்துட்டான். மானம் போதும் அதுலயே. கண்டவங்களே என்ன கேட்காங்க. போட்டான்னு வச்சுக்கோ, ஒரு போடு. எப்போ பார்த்தாலும் பொய் பொய்யா பேசுறது. பொய்யால என்ன போல போகுது, என்னால் முடியலைங்க. பொய் பொய்யா பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, ஒழுக்கமாக கரெக்டாக இருந்தால் நீங்கள் இந்த குடலுக்குள்ள இருங்க. வீடு பாதியாக 4 செங்கல் போட்டு 4 வாக்கில் கட்டியாச்சு. அது அங்கே ஊற்றிட்டு கிடக்குது. அது பத்து டே எல்லாம் ஒன்றா சேர்ந்தா தாண்டா ஒரு துளி வந்துன்னா பல வெள்ளம் ஆக முடியாது. அட கழுவியா? ஆ நீ சொல்லலையா? சரி சரி. நீ ஒரு துளி மழைன்னா என்னமோ பெரு வெள்ளம் வரும் அப்படிம்பாங்க. அப்படி சொட்டுட்டா விழுந்தா தான் நிறைய சேரும். அது மாதிரி என்னடி பண்றீங்க? இந்த காட்டுக்குள்ள நம்ம இருக்கிறத வச்சு வாழ்ந்தா அதை வச்சு வாழ்ந்துக்கலாம். போட்டேன்னு வச்சுக்கோ ஒரு போடு. எனக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகுது. கொய்க்கால பிச்சிரும் நாக்கு. கொஞ்சம் கொஞ்சம் மணிக்கு போச்சு. நீ ஐடியா கொடுத்துட்டு இருக்கிற. நேற்று வந்து இன்னைக்கு மனுஷன் மழைக்கு நேற்று வந்து வச்சு மரமானிக்கிறது. நேற்று மனுஷன் மழைக்கு வச்சு பேச மழைக்கு இன்னைக்கு மனுஷன் காலானிக்கு அடி அடி வீங்க வீங்க வச்சு விட்டுருனாக்கு. நீ பின்ன என்னென்ன எதுக்கு? ஏன் அவன் போறான் நீ சொல்ல தெரியாது உனக்கு. நம்ம இங்கேயே அது சிம்பிளா வாழ்ந்துக்கலாம், ஒண்ணுமே வேண்டாம். அங்க போய் ஏன் பிக் பாஸ் போய் பான்னு ஒண்ணுக்கு ஒன்று சண்டை போட்டுட்டு தானே வருவாங்க. நீங்க சண்டை போடுறதே பெரிய கொடுமையா இருக்குன்னு முணங்குறாடி. நீ முணங்குறது கேட்டுச்சுடி கேட்டுச்சுடி கேட்டுச்சு. கரெக்டா இருந்துக்கோ. கூப்பிட அவன் கொஞ்சம் மணிக்கு கூப்பிடு. இதெல்லாம் போட்டு எச்சை போட்டு நான் இது வேறு வேறு வர மாட்டேங்குது. ராமாத்தா எச்சா போட்டு போட்டு துப்பி இங்கே பாரு பூரா பிக்கா இருக்குது. சரி என்ன பழக்கத்தை நார் பழக்கத்தனமா இருக்குது. வீடு கொஞ்சம் சுத்தமாக வச்சுட்டு இருந்தாங்க. எப்போ பாரு நாய் கிடக்குது. ஆ பாரு, ஒரு டைம் தான் நான் மன்னிப்பு கொடுப்பேன். அப்புறம் எல்லா டைமும் கொடுக்க மாட்டேன். அப்படி போட்டான்னு வச்சுக்க. என்ன பேர் இது பண்ணிட்டு இருக்கிறதா? டேய் குஞ்சாமணி, என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன என்ன பிக் பாஸ் போறியாமா? பிக் பாஸ் போறியா? அந்த அளவுக்கு நம்ம இருக்குதான். டேய் அங்க சும்மா போவாங்க கரெக்ட் தான்டா. அங்க போறதுக்கு ட்ரெஸ் கிஸ் எடுத்துக்கொண்டு மாட்டேன். எங்கடா எடுக்க முடியும்? அவ கந்தசாமி போய் போட்டா வந்து பல்ல இழுக்கிட்டு கிடக்குற. இப்ப அவன் தான்டா ராமத்தா பல்ல இப்போ போட்டு வெத்தலை போட்டு போட்டு ஈன்னு காஞ்சு கிடக்குது. எல்லாம் கருவாடாட்டு பிடிச்சி கிடக்குது பல்லெல்லாம் கரையர்னு. நீ வந்துட்டியா வா, நீ தான் சொல்லி கொடுத்தடா. ஆ உன்னையே போட்டு இந்த மடக்கிட்டு வந்துருக்கிற. இருந்தாலும் இத்தனை நாள் பண்ணிட்டு அப்பப்பா குருன்னு குடிச்சிக்கிற. நீ அது குடிக்கலன்னு இருக்கவே முடியாது. இவொருத்தி அப்படி அப்படி துப்புறா. வெத்தலை பாட்டா மென்னு மட்டும் அழகா கேள்வி துப்பணும். அதான் அப்படின்னு அரைக்கிற சத்தம் வருது. ஆ தண்ணி போடாம குடிக்கிறானா? என்னடியே தண்ணி போடாம குடிக்கிறியா? தண்ணி குளிக்கிறாள் காலையில், அப்புறம் என்ன தண்ணி குளிச்சுட்டு தான் குடிப்பியா? டேய் கந்தசாமி, தண்ணி போடாம குடிக்கிறியா? அதை என்னடா என்ன தண்ணி போடாம குடிக்கிறது? தண்ணி போடாம குடிக்கிறது என்ன சொல்லு. ஐயோ அவன் சொல்றான், நான் வந்து குவார்டர்ல முதல்ல தண்ணி கலந்து குடிப்பேன், இப்போ அதெல்லாம் கலக்கிறதெல்லாம் ராவா அடிக்கிறேன் அப்படிங்கிறான். ஏட்டா ராவா அடிக்கிறதுக்கு என்னடா அது? நைட் நேரத்தில் அடிக்கிறியா? அட கம்மநாட்டி பையனே, என்ன சொல்றேன்னா, அட கிளவி கம்மனு கடை ராவானா தன் அந்த பாட்டில் ஓப்பன் பண்ணி அப்படியே படக்கு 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 படக்குன்னு முழிக்கிறதுங்க. உன் குடல் வந்து செத்து போயிடுவேன். என்ன நீ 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 கடல் வத்து கடல் வத்துன்னு கொக்கு குடல் வத்து செத்துச்சாமா, அது மாதிரி நீ குடல் வத்து செத்துருவிடா, குடல் வெந்து போயிடும், அது இருக்காது, அதெல்லாம் வேண்டாம். என்னடா புதுசு புதுசாக கண்டு போட்டு வர்றீங்க? ஆ ராமத்தாளுக்கு சைக்கிள் பைக் விட்றியா? என்ன மூஞ்சி வச்சுக்கிட்டு சொல்ற நீ சைக்கிள் பைக் விடுன்னு? உனக்கு வெக்கமான சூடு வெளியே போட்டேன்னு வச்சுக்க. நீ போயிட்டு போது பார்த்தா டேய் கம்மி கொஞ்ச நேரம் பேசுற வந்து அக்கப்போர் குடிச்சதா இவ ஒருத்தர் போறானாமா பிள்ளைங்களுக்கு சைக்கிள் பைக் கூட என்ன பண்ண போற? அவ மினிஸ்டர் வேலை பார்க்கறாள், அவ சைக்கிள் போய்கிட்டு ஊருக்கு துப்பி துப்பி எச்ச துப்புறதுக்கு நேரம் இல்லைங்க அவளுக்கு. இங்க வந்தா தான் துப்புறது, அங்கெல்லாம் கம்முன்னு வந்துடுது. நான் வாசல் வந்தா ருச்சி ருச்சி அப்படி துப்புறா. தூ எனக்கே வந்துட்டு ரத்தம். இனிமேல் பாரு, 4 பேர் பார்த்தா மரியாதை கொடுக்கணும். டேய் அவன் டேய் குஞ்சாமணி இப்போ பிக் பாஸ் தாட்டி தாண்டா விடுவேன். ஏன்னா நீ போயிட்டு வந்து பொல மாதிரி பண்ணிட்டு வந்துட்ட, அதனால நான் ஸ்பெஷலாக அனுப்பிச்சுட்டு போறேன். நீ கவலைப்படாதடா, நான் அனுப்பிச்சுடுறேன்டா. உய்யாலே கம்மி இரு, நம்ம என்னென்ன வாங்கி கொடுத்தோம் அதை மட்டும் தான் போடணும். ஆமா நீ பாரு, இந்த ராவா அடிக்கிறது ரப்பா அடிக்கிறது இங்கே வச்சுக்காத. வச்சுன்னு வச்சு காட்டி பீவின்னு பிச்சு விட்டுருவேன். எங்க போய் ராவா அடிக்கிறது ரப்பா அடிக்கிறது? ஆ எங்க பார்த்து இளநியா வாங்கி வாங்கி வெட்டி வெட்டி குடிச்சிக்கிட்டு இருக்கா. டே போயிட்டு போந்தா நான் விட்டுருந்தேன்டா. நீங்க பண்ற திருவிழாங்கிற வரைக்கும் போயிட்டு போந்தானே விட்டுருக்கேன் நான். அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது துணிமணி எடுத்து கொடுக்குறீங்களா? அது ஒரு ஒரு துணி கிழிச்சு கோமணம் மாதிரி கட்டி விட்டுறா. ஆனால் 3 புள்ளி கோமணம், 4 புள்ளியோட சேர்த்து 4 புள்ளி கோமணம் மாதிரி கிடக்குது. அவ சுப்பத்தை பத்தி எப்படி வச்சிருக்கிற குழந்தையில அவ உண்டு குழந்தை உண்டு வச்சிருக்காங்க. நீங்க 2 பேரும் இப்போ சைக்கிள் பைக் கூட எதுக்கு அவங்க ஓடில எங்கிட்டாது போய் ஜாலியாக எடுத்துட்டு வரலான்ட்டு. டிக் மொக்க கட்ட நாய் மட்டையில மசாலா இல்லை, பிள்ளைல பெருசாயிடுச்சு, பிள்ளை பெருசாயிடுச்சு அப்படின்னா பையங்க தானே எனக்கு 3 பேர் அப்படிங்கிறேன். டே உன்னுடைய பையன் 3, இந்த இவளுக்கு உனக்கு பிறந்த ஒரு 4, அதுல ஒன்று இருக்குதுங்க. அது என்னமோ கடவுள் புண்ணியத்துல இல்லை சுப்பத்தாளுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, 2 பையன், தேவனுக்கு பிறந்த ஒன்று 3, ராமத்தாளுக்கு வந்து 3 பையன் தான். அதனால ஆடிக்கிட்டு திரியிறா பாரு. கஞ்சி ஊற்ற மாட்டாங்க. நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, கஞ்சி ஊற்ற மாட்டாங்க. இப்போதைக்கு நல்லா தான் இருக்கும், வளர்ந்துட்டாங்கன்னா கஞ்சி ஊற்ற மாட்டாங்க. டே அனுபவத்தில் சொல்றேன், டே கேட்டுக்கோ கொஞ்சம். இனிமேல் வந்து இந்த ராவ அடிக்கிற கூறு அடிக்கிறேன்னு வச்சுக்கிட்டு அப்படியே கூறி விட்டுருனாக்கும். வாங்கிட்டு வாங்க, நீங்க அடுத்த கால் பண்ணுங்க. உனக்கு என்ன வேணும்? ஆ என்னது என்னப்பா பயிர் சைலியில் என்ன பொட்டல் பொட்டலமாக கிடக்குது? ஆ வேப்ப குச்சி வச்சு வச்சிருக்கியா? கட் பண்ணி வேப்ப குச்சி கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி, அடே அங்கே ஃப்ரெஷ்ஷான பண்ணுவாங்க, ஃப்ரெஷ் டூத் பேஸ்ட் எல்லாம் போட்டு கொடுப்பாங்கடா. ஏன்டா இப்படி பண்றீங்க? அங்கே போய் அவனாவது வேப்ப குச்சி வச்சு வளர்க்குவானா? மண்டையில மூளை இருந்தால் போங்க, இல்லைன்னா போகாதீங்க. 10 லட்ச ரூபா வேணுமா? நான் கொடுக்கணுமா? நான் என்ன மாதிரி கொடுக்குறேன் 10 லட்சம்? பக்கமான சூடு சொன்ன இல்லை, நான் எதுக்கு 10? நீ அங்கே போய் சம்பாதிச்சுட்டோ போ. ஆமாம், கொஞ்சம் மணி நிஞ்சா மணி விட்டு இந்த சிலுக்கு ரோஜா பண்ணுற வேலை அவளுக்கு ரப்பு. அவங்க அப்பா கொஞ்சம் பணக்காரனா இருக்கான்னு ரப்பு பண்ணிட்டு இருக்கா. இந்த பணத்துக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. என்ன எங்கே வாழ்றோமோ எப்படி வாழ்றோமோ ஒழுக்கமா வாழ்றோமோ அதான் பார்க்கணும். பணம் வந்து என்ன வருது? அன்பு இருந்தால் போதும். நீ இந்த கத்து கத்துறீ, நான் எனக்கு எங்களுக்கு என்ன அன்பு கிடைக்கும்னு சொல்றானுங்க. டேய் நான் எனக்கு கத்துறேன், என்னோட வாய்ஸே அப்படித்தான்டா. நான் எடுத்தனால அப்படித்தான் நாசா போய் போயிருது. நான் என்ன பண்ணிட்டு அதுக்கு? ஆ இன்னைக்கு பாரு, பாண்டிச்சேரி மாயா, சரியா? அப்புறம் வந்து இன்னொன்று யாருப்பா நமக்கு பேர் வந்து அழிவானிக்குது, ஸ்ரீராமன். இன்னும் சில பேர் இருக்காங்க, சத்யா இருக்குது, அப்புறம் வந்து கார்த்திகா இருக்குது, இன்னும் மெயின் நிறைய இருக்காங்க, தேவானா இருக்காங்க, இன்னும் நிறைய கார்த்திகா அவங்க அவங்க இருக்காங்க. எல்லாத்துக்கும் சொல்லி மொட்டை வாங்கி வச்சிருக்காங்க. ஐயோ மொட்டைனா அந்த மொட்டை இல்லைங்க, கோழி முட்டை என்ன சொல்றாங்களா, மொட்டைலாம் சொல்ல மாட்டேன். இந்த மண்டபாயத்தை சொல்றாங்க, மட்டுக்காய் இப்படி மொட்டுக்காய் வச்சு விட்டுருவேன். ஒழுக்கமாக கரெக்டாக இருந்துக்குங்க. டே போலாண்டா, 2 நாள் வெயிட் பண்ணுறா, வெயிட் பண்ணுறா பார்க்கல எப்படின்ட்டு. நன்றிங்க. நான் அதுக்கப்புறம் அப்புறம் வந்து சொல்கிறேன். என்னால் முடியலைங்க, அவங்களுக்கு சொல்லி சொல்லி என்னால் டென்ஷன் ஆகி போயிருங்க. ஒரு நாளைக்குன்னா பரவாயில்லைங்க சொல்லலாம். இது எப்போ பார்த்தாலும் சொல்லி சொல்லி என்னங்க பண்ண முடியும்? நானும் வந்து மைண்ட் வாய்ஸ் கேட்குது, நீங்கள் என்ன பேசிக்கிறீங்க அப்படின்னு கேட்குது. இந்த கிழவிக்கு வேறு வேலையிலே இதே போட்டு அறுத்துட்டு கிடக்குதுன்ட்டு நம்ம கூட்டுவாங்க. எங்கள் ஃபேமிலியில் நடக்கிறத நான் சொல்ல முடியும். நான் இல்லாததுக்கெல்லாம் போய் எங்கே போய் தடுமாறி சொல்ல முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கு சொன்னால் இப்படி ஒரு கூத்தா? எங்கள் ஃபேமிலியில் நடந்தா நான் யூடியூப்ல போட்டு தாங்க ஆகணும். அதுக்குன்னு சொல்லி நாங்கள் நடிச்செல்லாம் போலியே, நாங்கள் இங்கே உட்காந்துருக்குறோம். அவங்களுக்கு காட்ட மாட்டேங்கிறா மைண்ட் வாய்ஸ். அவங்க எல்லாம் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. நாங்கள் என்ன வச்சிருக்கிறோம், பேய் ஓட்டுறதுக்காக வச்சிருக்கோம் குடோனும். யாராவது புதுசாக வந்தால் சொல்லுங்க, பேய் ஓட்டலாம். நீ கூட்டுறியா? இந்த இவ்வளோ கூட்டே குதிக்கிட்டு கிடக்குறீங்க. நீ இந்த மறுபடியும் கூட்டு வரியா? வரு, நல்ல ஆளுகளா, நல்ல காசு உள்ள ஆளுகளா கூட்டிட்டு வா. நீ இந்த ஒன்றும் இல்லாத கூட்டு வந்துன்னு வச்சுக்க, நம்ம சோறு போட்டு கிடக்குறோம். நல்லா பிக்கா இருக்கிறத பார்த்துட்டு வா. சினிமா நடிகரியா? ஐயோ அவங்களாம் வரமாட்டாண்டா, வேண்டாம் நமக்கு அதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் பல்கரா இருக்கும்ல அவங்கள கூட்டிட்டு வா. அட குண்டு பல்கராவுனா குண்டா இருக்கிறது இல்லடா, பணம் பணம் பணம், துட்டு துட்டு துட்டு, மணி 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 மணி, அந்த மாதிரி இருக்கு பாரு. அவங்க வீடு வாசல்ல அந்த பொண்ணை பார்த்தாலே பல பல பலன்னு இருப்பாங்க. அவங்களை கூட்டிட்டு வா. கூட்டி வந்தது நம்ம ஜம்மு சக்கா ஜெயிக்கு சக்கான்னு போட்டு டான்ஸ் ஆடிடலாம். அட காசு வரும் நிறையா. போய் போய் சொல்லிடலாம் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் பேய் ஓட்டணும் சும்மா நாச்சும் சொல்லி போட்டு அந்த பூஜை இந்த பூஜை இங்கே ஒரு பூஜை அங்கே ஒரு பூஜை எல்லாம் வச்சு கைத்த கயிறு கட்டணும், காலு கயிறு கட்டணும், தலைக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிடலாம்டா. ஆமாடா சரி இருக்கு, அப்புறம் வர மறுபடியும்.